தனுர் ராசிக்காரர்.
தனுர் ராசிக்காரர்கள் கொடுத்து வச்சவர்கள்னு சொல்லிடுவேன்.
ம்.
5 மாசமா நல்லா இல்லை தான். குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு 30% பேருக்கு கடனாகி போச்சு, ஒரு 30% பேருக்கு நோயாகி போச்சு, ஒரு 32% பேர் எதிர்ப்பு, அதாவது கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, முன்னாடி ஒன்று பேசுகிறான் பின்னாடி ஒன்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகத்திலேயோ தொழில் அமைப்புகளில் எதிர்ப்புகளால் இதுதான் இந்த 6ஆம் இடத்து குரு பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை.
ஆ. ம். பின்னாடி.
அப்போ 2024 பிற்பகுதியில் அவங்களுக்கு நல்லா இல்லை. இப்போ ஒரு 6 மாசமாகவே தனுசு ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் கஷ்டப்படுறாங்கன்றதான் உண்மை. இந்த கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே மே மாதத்திற்கு பிறகு தீர்வுகள் வரும். குருப்பெயர்ச்சி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து மாறி ராசியை பார்க்க போகிறார்.
ம்.
ஒரு சுபர் ராசிநாதனாக்கி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுன்றது எக்ஸலண்டான ஒரு அமைப்பு. அதுவும் உங்க ராசிநாதன் உங்களையே பொலிவோடு 7ஆம் இடத்துல இருந்து பார்க்க போகிறார்.
உங்களே பார்க்கறது.
ஆக ஒரே சுருக்கமா சொல்லப்போனா இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற எல்லாருமே ஜூன் மாதத்திலிருந்து, மே மாதத்துல கடைசியில இருந்து ஒரு ஜூன் மாதத்திலிருந்தே கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கின்றது அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே. ஆக அதை பத்தி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். படிப்படியாக சில விஷயங்கள் நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 4ஆம் இடத்திற்கு போயிடுறாரு ஐயா, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நினைச்சா இப்படியே நினைச்சுக்கிட்டு இருந்தா சனி அப்ப எந்த காலத்திலையும் நல்லது செய்ய மாட்டார்.
அர்த்தாஷ்டம சனி. ம்.
நீங்க அஷ்டம சனியை பத்தி தான் கவலைப்படணுமே தவிர அர்த்தாஷ்டம சனியை பத்தி கவலைப்படக்கூடாது.
அர்த்தாஷ்டம.
அதற்கு ஈக்குவல் கொடுக்கறதுக்காக 4ல இருந்த ராகு வந்து இப்போ 3ஆம் இடத்துக்கு வரப்போறார்ல, அப்போ முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு போன்ற அமைப்புகள் நல்லா தான் இருக்கு. இந்த ஒண்ணு ஒரு நல்ல பலனை சொல்லிடுறேன். அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் உண்டுங்க.
ஓ! தனுசு ராசிக்காரர்கள்.
ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்க இனத்துக்காரர் கிடையாது, உங்க மொழி பேசுறவர் கிடையாது, உங்க மதத்துக்காரரே கிடையாது.
ம். வெளியில.
அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு, இப்பதான் லேட்டஸ்டா புதுசா கூட அறிமுகமாகலாம்.
ம்.
அவர் மூலமான ஒரு தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள் இதெல்லாம் ஏற்கனவே அறிமுகமாகி ஒரு 5-10 வருஷமா என் மதத்துக்காரர்ல அவர்ல இப்படி இப்படி திடீர்னு ஒரு கூட்டா சேர்ந்தோம்.
நல்லது நடக்கும்.
ஏன்னா 7ஆம் இடம் கூட்டு முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடம்.
ம். ம்.
ஒரு ஃப்ரெண்டு வந்தாரு, டக்குன்னு வந்து நீ ஒரு 10 ரூபா கொடு, நான் ஒரு 10 ரூபா கொடுக்குறேன், ஒன்று ஆரம்பிக்கிறேன். டக்குன்னு ஒரு 2 மாசத்துல பிக்கப் ஆகிற மாதிரியான ஒரு தொழில் முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். ஆக முதல் 6 மாசங்கள் கொஞ்சம் கவலையோடு தான் இருப்பீங்க.
டல்லா தான் இருக்கும்.
கடன் பட்டி எப்படி இப்படி இப்படி இருப்பீங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. தனுசு ராசிக்காரன் பொதுவாக நல்லவனா இருப்பான். எவ்வளோ அடித்தாலும் ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார்ல, ஒரு 11 பேர் தூக்கிட்டு போய் அடிச்சாங்கன்ற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடியவங்க தான்.
எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான்.
அதனால் இப்போ கொஞ்சம் சில பல விஷயங்களை தாங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆயினும் பெரிய அளவில் கஷ்டங்கள் எதுவுமே குருப்பெயர்ச்சிக்கு பிறகு வராது. குருப்பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி நடக்குது. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எதையாவது டிஸ்டர்ப் பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய கஷ்டங்களை செய்யறது இல்லைங்க.
ம். ம்.
எல்லாத்துக்கும் அளவுகோல் இருக்குது. விருச்சிகராசிக்காரனை கஷ்டப்படுத்தின மாதிரி தனுசு ராசிக்காரனை கஷ்டப்படுத்த போறதில்லை.
ஓகே.
4ஆம் இடம் ஒரு நிலையில வீடு வாகனம் போன்ற அமைப்புகளுக்கு செலவு கொடுக்கும். இப்போ 2 வீலர் வச்சிருக்கிறவங்க செலவு பண்ணி கார் வாங்க போறீங்க.
டூ வீலரில் போடுற பெட்ரோலுக்கும் காரில் போடுற பெட்ரோலுக்கும் வித்தியாசம் இருக்குது. டெய்லி 100 ரூபாய்க்கு போடுற பெட்ரோலில் டெய்லி 500 ரூபாய்க்கு போட வேண்டிய இருக்கும், அவ்வளவுதான்.
500 ரூபாய்க்கு.
ஆனால் வருமானம் வரும்.
ஓகே.
அதனால் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடையாது. ஏழரை சனி அமைப்பு முடிஞ்சு போச்சு.
ஆமா, முடிஞ்சது.
ஏழரை சனி முடிஞ்சு போய் 2 வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட 2018, 19, 20, 21 இந்த 3 வருஷம் 4 வருஷம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரன் ஆளே இல்லாமல் இருந்தீங்க. அது மாதிரியான கஷ்டங்கள்லாம் இப்போ வரப்போகிறது இல்லைங்க. நல்லாவே இருக்க போகிறது 2025 தனுசு ராசி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.